விதைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், விதைகளை பண்படுத்த வேண்டும், அந்த விதைகளை அறிக்கை செய்ய வேண்டும், உங்கள் ஆத்துமாவை வாழ பண்ண வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் இந்த விதைகளை விதைக்கும் பொழுது பிசாசானவன் அதிலிருந்து பொறுக்கி போடுவதற்காக பொல்லாங்கனவைகளிலிருந்து பறித்துக் கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. யாருடைய உள்ளத்திலிருந்து பொல்லாங்கன் பறித்துக் கொள்ளுகிறான்? உணராது இருக்கிற உள்ளத்திலிருந்து பொல்லாங்கன் பறித்துக் கொள்ளுகிறான். மத்தேயு பதிமூன்று பத்தொன்பது, ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்ளுகிறான். இந்த உணர்வது என்றால் என்ன? நிறைய பேர் உணர்வு இல்லாமல் தான் இருக்கிறாங்க பாருங்க. நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கும் போது அங்க கேட்டேன், எத்தனை பேர் வாட்ச் கட்டிருக்கீங்கன்னு கேட்டேன். அந்த வாட்ச் கட்டிருக்கவங்களாம் வாட்ச் கட்டிருக்க கையை உயர்த்துங்கன்னு சொன்னேன். அவங்கெல்லாம் கையை உயர்த்துனாங்க. இப்ப கையை கீழே இறக்காம நீங்க எந்த கம்பெனி வாட்ச் கட்டிருக்கீங்கன்னு கேட்டேன். பல பேருக்கு, அதிகமான பேருக்கு அவங்க இத்தனை நாள் உபயோகம் பண்ணுகிற, இத்தனை நாள் கையில கட்டியிருக்கிற அந்த வாட்சினுடைய அந்த கம்பெனி எதுன்னு மறந்து போச்சு. அல்லது இன்னைக்கு என்ன கம்பெனி வாட்ச் கட்டிருக்காங்கன்னு தெரியல. சில பேருக்கு அவங்க என்ன சாக்ஸ் போட்டிருக்காங்க, அன்னைக்கு என்ன கலர் சாக்ஸ் போட்டிருக்காங்கன்றது தெரியாது. ஏதோ ஒரு சாக்ஸ் போட்டிருக்காங்க. நாம ஒரு தெருவில் பல முறை நடக்கிறோம், ஆனா அந்த தெருவில் என்ன கடை இருக்குன்னு நமக்கு தெரியாது. நாம் பல விஷயங்களை உணராதவர்களாகவே நடந்து கொள்ளுகிறோம். Walking as a dead man, ஒரு மரித்து போன பிரேதம் நடப்பது போல வாழ்க்கையில நடக்கிறோம். அதே போலதான் சபைக்கு வரும்போதும் வருகிறோம். வர்றோம், ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சைக்கு வரணும்னு நமக்கு தெரியும். அங்க பாட்டு போடுவாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க, சாட்சி சொல்லுவாங்கன்னு தெரியும். என்ன பிரசங்கம் பண்ணாங்க, அதுல நம்ம என்ன அப்ளை பண்ணணும்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதான் உணராது இருக்கிறது. நாம் காதார கேட்டும் உணராது இருக்க முடியும். உணராது இருக்கிறதுனா ஒரு வசனத்தை கேட்கிறோம், போய் நம்ம என்ன முறையில செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ அதே முறையில செய்யறோம். அதான் உணராது இருக்கிறது. இந்த வசனத்தினால ஒரு மாற்றம் நம்முடைய உள்ளத்திலே ஏற்படாதது. வசனத்தினால எந்த மாற்றமும் ஏற்படாது இருக்கிறதுக்கு பெயர் தான் உணராது இருப்பது. ஒரு ஆள் தூரத்துல இருக்கிறார், அவரை நான் கூப்பிடுறேன், அவர் கேட்கல. அப்ப நான் என்ன சொல்லுவேன், அவர் காது கேட்கல போல் இருக்குது அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய் தட்டுறேன். தட்டினா கூட அவர் திரும்பல அப்படின்னு சொன்னா உணர்வு இல்லைன்னு அர்த்தம். நான் தொடுகிறதே அவருக்கு உணர்வு இல்லை, அவர்கிட்ட எந்த மாற்றமும் ஏற்படலை. இப்ப நான் கூப்பிடுறேன், கூப்பிடும் போது அவருக்கு எந்த மாற்றமும் ஏற்படல, காது கேட்கலன்னு நினைச்சுக்கிறேன். கை ஆட்டுறேன், அவர்கிட்ட எந்த மாற்றமும் ஏற்படல, கண்ணு தெரியலன்னு நினைச்சுக்கிறேன். அவரை தொட்டு நான் கூப்பிடும் போது கூட அவரால் திரும்ப முடியலன்னு சொல்லி சொன்னா அவருக்கு உணர்வே இல்லை என்று நான் உணர்ந்து கொள்ளுகிறேன். ஏன்னா அவர்கிட்ட எந்த மாற்றமும் பார்க்க முடியல. அப்படிதான் நம்மள எந்த மாற்றமும் பார்க்க முடியாத போது வேதம் அதை எப்படி சொல்லுதுன்னா, உணர்வில்லாத இருதயத்திலிருந்து பிசாசு எடுத்து போடுகிறான்.
ஏன் நமக்கு உணர்வு இருக்க மாட்டேங்குது? பல சமயங்களிலே பிசாசு வசனத்துக்கு விரோதமாக பயன்படுத்துகிற மிகப்பெரிய ஆயுதம் பாரம்பரியம். மார்க்கு புஸ்தகத்தில் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள், இது போலவே நீங்கள் மற்றும் அநேக காரியங்களை செய்கிறீர்கள் என்று சொன்னார். மார்க் ஏழு பதிமூணுல நம்ம அதை வாசிக்கிறோம். பாருங்க, அவர் பாரம்பரியத்தை குறித்து பேசுகிறார். இந்த பாரம்பரியத்துக்கு ஒரு பெரிய வல்லமை இருக்கு. என்ன தெரியுமா? தேவனுடைய வசனத்தை கூட அதால் அவமாக்கி போட முடியும். It can make God's word as powerless. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பாரம்பரியத்தினால தேவனுடைய வார்த்தை வெளிச்சத்துக்கு வரும்போது கூட ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள முடியல, அடிக்கிறாங்க. அதை அப்படி பேசக்கூடாது, இதெல்லாம் பொய் அப்படி சொல்றாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்பி வந்துட்டாங்க. அதை அவங்க கேட்கறாங்க, ஆனா உணர முடியல. அப்படித்தான் இருக்குதான் கூட அவங்களால பார்க்க முடியல. பிரசங்கத்தை நீங்கள் கேட்கிறீர்கள், இது உங்களுக்குள்ள என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? மாற்றமே ஏற்படுத்தாவிட்டால் நீங்கள் உணரவே இல்லை என்ற அர்த்தம். நிறைய பேர் வீட்டுல அப்படிதான் எழுதி போட்டிருக்காங்க. திகையாதே நான் உன் தேவன் போர்டை போட்டுட்டு அது முன்னால போய் ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே எனக்கு பயமா இருக்குதுன்னு. அங்கதான் சொல்லிருக்குது திகையாதே நான் உன் தேவன்னு. அது முன்னால போய் நான் பயப்படுறேன்னு ஜெபம் பண்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ இங்க என்ன எழுதி இருக்குதோ, வசனம் எழுதி இருக்குதோ, அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லாம நான் நடந்து கொள்ளுகிறேன். இந்த மாதிரி இருதயத்திலிருந்து பிசாசானவன் வசனத்தை எடுத்து போடுகிறான். உணர்வில்லாத இருதயம், நம்முடைய எண்ணம், உணர்வு, உணர்ச்சி இவை யாவும் தேவனுடைய வசனத்தோடு ஒத்து போக வேண்டும். அதுக்குதான் அறிக்கை செய்ய சொல்றோம்.